நம்ம மட்டனில் வந்து எலும்பு, கொழுப்பு இதெல்லாமே வந்து சத்தான பொருள்னு சொல்லி நம்ம மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி புட்டு, இந்த புட்டு சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. அந்த புட்டையும் அந்த மட்டனோட சக்தியும் ஒன்றா சேர்க்கறது தான் இந்த mutton தக்கடி. நம்ம வந்து ஆட்டுக்கறி எடுத்துருக்கோண்ணா.
ஆமாம்.
அதுக்கு வந்து நூறு கிராம் இஞ்சி, ஐம்பது கிராம் பூண்டு, அது ரெண்டும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோண்ணா. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு சேர்த்து முப்பது கிராமு. பெருஞ்சீரகம் வந்து ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும்ண்ணா. பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து அரை கிலோ எடுக்கிறோன்னா அந்த அரை கிலோ வந்து நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்த போகிறோம். அதேமாதிரி தக்காளி வந்து முந்நூற்றம்பதுலேருந்து நானூறு கிராம்ண்ணா. புட்டு செய்கிறதுக்கு வந்து அரிசி மாவுண்ணா. நம்மளுக்கு வந்து புட்டு அதிகமாக வேணும் அப்படின்னும் போது நம்ம ரெண்டு கிலோவுக்கு முக்கால் கிலோ கூட நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்போ ஒரு கப் எடுத்திருக்கோம். அது வந்து ஒரு நானூறு கிராம்லேருந்து அரை கிலோக்குள்ளே. மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன்னா, மல்லித்தூள் வந்து ரெண்டு ஸ்பூனு. குழம்பு மிளகாத்தூள் தான் நம்ம இதுக்கு பயன்படுத்துகிறோண்ணா. நம்ம வழக்கம் போல் கறி குழம்புக்கு வைக்கிற மாதிரி மிளகாத்தூளோ அல்லது கரம் மசாலாவோ mutton மசாலாவோ அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கறது கிடையாது. வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும் தான் சேர்ப்போம்னா. உப்பு அது தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம்ண்ணா.
தேவையான தேவையான அளவு.
பச்சை மிளகா பெருசாக இருந்தால் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்ண்ணா. இப்போ நம்மள்ட்ட வந்து நாட்டு மிளகா கிடச்சிருக்கு, அதனால ஒரு பத்து மிளகா சேர்த்துக்கிறோம்.
ம்
எண்ணெய் வந்து நம்ம கறி கொழுப்பு பார்க்குறோம். கொழுப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும்ண்ணா. அதே இது கொழுப்பு கம்மியாக இருக்கும்போது ஒரு நாலு ஸ்பூன் நம்ம வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம்ண்ணா.
என்ன ஒரு
அதே மாதிரி கொத்தமல்லி தழை, கருவேப்பிலைனா தேவையான அளவு. ஆனால் கொத்தமல்லி தலையும் நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்த போகிறோம், கருவேப்பிலையும் ரெண்டு விதமாக பயன்படுத்த போகிறோம். கறி வந்து ஒரு பத்து கிலோ குட்டி, பத்துலேருந்து பன்னெண்டு கிலோ.
ம்.
நம்ம ஆட்டுக்கறியை பொறுத்த வரைக்குமே பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோ கறி வந்து நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கு.
அதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ கடாலாம் வெட்டுவாங்க. அதில் கொஞ்சம் முத்தலாக இருக்கும். நம்ம என்ன தான் வேக வச்சாலும் அந்த நரம்பு மாதிரி நார் நாராக வரும்.
அதே மாதிரி பத்து கிலோவுக்கு கீழே உள்ள குட்டியும் பால் குட்டி சட்டி வைக்கிறோம்.
என்னண்ணா ரெண்டு கிலோ கறிக்கு இவ்வளோ பெரிய பாத்திரம் வைக்கிறாரு?
ஆமாங்கண்ணா. இப்போ நார்மலாக நம்ம கறி குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன பாத்திரம் இருந்தாலே போதும். நம்ம mutton தக்கடிக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக இருக்கணும் பாத்திரம்.
சீசன் டைமில் ஆட்டின ஆட்டின சிக்கன் ஊத்துறாருண்ணா.
சீசன் டைவா?
மற்ற சீசனில் எப்படிங்க ஆடுவாங்க என்னங்க?
எந்த எந்த நாள்ல வேணாலும் ஆடலாம்டா.
அதெல்லாம் மூட்டையில் பேக்கிங்.
நல்லெண்ணையா?
ம்
இது வந்து இப்போ நம்ம நூறு கிராம் ஊற்றிருக்கோண்ணா ரெண்டு கிலோ கறிக்கு.
எண்ணெய் எண்ணெய் காஞ்சிருச்சு.
தண்ணி ஊற்றி அமைக்க போறாருண்ணா.
பச்சை மிளகாவா?
ஆமாம்.
கருவேப்பிலை போகிறேண்ணா.
கருவேப்பிலை.
இப்போ சொல்லி அது பட்டை எந்த கலருயா?
பட்டை என்ன கலரில் இருக்குதோ அந்த கலரில் வெங்காயம் வரணும்ண்ணா.
கோகோவும் சென்றான்னு சொன்னாங்க, வெங்காயம் வந்து ப்ரௌன் கலராக வரணும் அப்படின்ட்டு. அது மற்ற குழம்புக்குன்னா தக்கடிக்கு வந்து வெங்காயம் போட்ட ஒன்றுமே தக்காளி சேர்த்துடலாண்ணா. இதெல்லாம் ஆட்டுக்கறிண்ணா. இப்போ ரெண்டு நிமிஷம், ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடலாண்ணா.
இஞ்சி பூண்டு போடுறேன்.
இஞ்சி வந்து நூறு கிராம்னா பூண்டு ஐம்பது கிராம்ண்ணா. ரெண்டு கிலோ கறிக்கு.
ஆட்டுக்கறிக்கு தேவையான மஞ்சத்தூள் முன்ன போடணும்.
மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் போட்டிருக்கோண்ணா. குழம்பு மிளகாத்தூள்ண்ணா.
குழம்பு மிளகாத்தூள்.
குழம்பு மிளகாத்தூள்.
ம்
குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோண்ணா.
தனியாத்தூள்,
மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம்.
கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம்.
ஏன்னா உப்பு நம்ம வந்து தண்ணி ஊற்றுவோம், திரும்ப அந்த கொழுக்கட்டையெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் உப்பு தேவைப்பட்டால் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாம். கறி வேகிற அளவுக்கு ஊற்றுங்கண்ணா.
தண்ணி ஊற்றிடலாமா?
நல்லா தாராளமாக ஊற்றுங்கண்ணா.
மஜாப்பா மஜாப்பா.
பிடிங்க.
ஜூஸு
ரசத்தை ஊத்துறதுங்களா?
இந்த ஜூஸை மட்டும் எடுக்கிறேன் எப்படி?
ஜூஸ் மட்டும் எடுத்து
சூப்
குடிக்கலாமா?
சோத்தை போட்டு தின்னு குடிக்காது.
இது கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாண்ணா. ஆற வச்சுட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம்.
ஆமாம், இது எதுக்கு? இது ஆற வைக்கிறது தெரியும்.
ஆற வைக்கிறதுக்கு
பொருளை சரி.
ஏ கொரோனா நாய
இல்லைன்னா எஸ்பிபி குரல் வந்துடும் உனக்கு.
நம்ம கொழுக்கட்டையே வந்து இந்த குழம்புல தானே பிடிக்க போகிறோம்.
கொழுக்கட்டையா?
புட்டு மாவுண்ணா.
அரிசி மாவு,
ம், புட்டு மாவு. அந்த அரிசி மாவு வந்து நம்ம புட்டு செய்யும் போது என்ன பண்ணால் இப்போ லைட்டாக வறுத்துடணும். லைட்டாக வறுத்துட்டு புட்டு செஞ்சோம்னா நல்லா taste இருக்கும். பச்சை மிளகாண்ணே,
பச்சை மிளகா, வெங்காயம்,
வெங்காயண்ணே, கொத்தமல்லி தழைண்ணா,
கொத்தமல்லி தழை.
கடையிலேயே அரிசி மாவுக்கும் புட்டு மாவுக்கும் தனித்தனியாக இருக்குது. நீ புட்டு மாவு கொடுன்னா நொற நொறன்னு இருக்கும், புட்டு மாவு கொடுப்பாங்க. அரிசி மாவு வேணா கொஞ்சம் நைஸாக இருக்கும்.
கொஞ்சமாக உப்புண்ணா. இந்த குழம்பு எடுத்து வச்சில்லைங்களா, அந்த குழம்புல தான் இப்போது kolukattai பிடிக்க போகிறோண்ணா.
ஆ,
வெத வெதன்னு இருக்கணும்ண்ணா சூடு.
மாவு வச்சு kolukattai பிடிக்க போகிறீங்களா, இல்லை அது கூட கறி வச்சு பிடிக்க போகிறீங்களா?
வெறும் மாவு தான் kolukattai பிடிக்க போகிறோம்.
தண்ணிக்கு பதிலாக குழம்பு ஊற்றுறீங்களா?
ஆமாண்ணா, அந்த அப்போ தானே அந்த குழம்போட taste இருக்கும். நல்லா மாவு வந்து இந்த பதத்தில் கெட்டியாக இருக்கணும்.
வடை மாவு மாரி
வடை மாவுன்றது தண்ணியாக இருக்கும்ண்ணா. அரிசி மாவு வந்து கொஞ்சம் டைம் ஆக ஆக அந்த தண்ணி இழுக்க இழுக்க இன்னும் கெட்டியாகிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா சாப்பிடும்போது ரஃப்பாக இருக்கும்.
நீங்கள் எல்லாத்தையும்
இந்த அளவுக்கு கெட்டியாகவும் இருக்கணும், சாஃப்டாகவும் இருக்கணும்.
இல்லாமா?
ஊற்றக்கூடாதுங்க, அதுக்கு அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா கஞ்சி ஆகிடும்.
என்ன
என்ன ம்,
kolukattai வந்து ரொம்ப அழுத்தி பிடிக்கக்கூடாதுண்ணா,
கோழிக்குட்டி அமுக்கி பிடிக்க கூடாதான் புள்ளியார் கோயிச்சு வரான்.
mutton kolukattai தானே இது, கோச்சிக்க மாட்டார்.
ஏன்னா ரஃப்பாக என்ன உள்ள, அதனால் நல்லா லூஸாகவே பிடிச்சிக்கலாண்ணா.
ஆ, எவ்வளோ அளவுண்ணா வரும்?
மாவு இருக்க வரையும் வரும்.
கறி எடுத்துடலாண்ணா கொஞ்சம். kolukattai ஃபுல்லாக மூ இப்போ kolukattai வந்து ஃபுல்லாகவே நான் குழம்புல வந்து மூழ்கி வேகணும்ண்ணா.
ஏன் கறி எடுக்கிறீங்க? ஓ, அதுக்காக எடுக்கிறீங்க.
ஆமாம், இப்போ கறியும் போட்டு கொழுக்கட்டையும் போட்டோம்னா நம்மளுக்கு இடம் பத்தாது. அப்படி இல்லை நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி அதிகமாக ஊற்றிடுவோம். இப்போ ரொம்ப குழம்பு தண்ணியாக இருக்கும். அதுக்காக கறி மட்டும் எடுத்துடலாண்ணா.
மஜாப்பா மஜாப்பா.
சரிண்ணா.
ஆ குழம்பு கொதிச்சிச்சு. இப்போ kolukattai எடுத்து குழம்புல விட்றோம்.
ஓகே.
ஆமாம், பொறுமையாக விடணும், இல்லைன்னா உடச்சிக்கும்.
குழம்புலே பிடிச்சிட்டு குழம்புலே விட்றீங்களா?
ஆமாம், குழம்புலே பிடிச்சி குழம்புலே அப்படி வச்சிடணும். வைக்கும்போது பொறுமையாக வைக்கணும். உங்களுக்கு கை வந்து சூடு தாங்கலைன்னா கரண்டில் வச்சு உள்ளே அப்படியே இறக்கிடலாம். நல்லா இப்படி த உள்ளே குழம்பு உள்ளே மொழுகணும்.
கொழுக்கட்டுக்குள்ள ஒன்றும் தீனி இல்லையா?
தீனி வச்சுட்டா போகுது.
எல்லாமே உள்ள போயிடுச்சுங்களா?
ம். என்ன சார் மறுபடியும் கறியாக இருக்குது?
நம்ம கறி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், அது உள்ள கொழுக்கட்டை மேலே போட்டுடணும்.
இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை திருப்பணும்னு அவசியமாக இருக்காதுண்ணா. இப்போ அதிலே இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துருச்சுன்னா கரெக்டாக இல்லை. இப்போ ரெண்டு பேர் ஃபேமிலியில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு அரை கிலோ கறி எடுத்தாங்கன்னா இந்த மாதிரி எடுத்து வைக்கிறாங்களா கறி, இதுவே அப்படியே ஒரு தவா சட்டியில் போட்டு ஒரு வெங்காயம் தக்காளி போட்டு லைட்டாக வதக்கிட்டு இதையும் போட்டு நல்லா மிளகுத்தூள் போட்டு இது ஒரு சைட் டிஷ்ஷாகவும் அது கொ குழம்பாகவும் கூட வச்சு சாப்பிட்லாம்.
ம். சாப்பிடு.
மல்லித்தலை போகிறேண்ணா கடைசியாக இறக்க போகிறோம்.
கொழுக்கட்டையா?
கொழுக்கட்டைண்ணா குழம்பு பாருங்க, ஃபஸ்ட்டு எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க.
ம். என்ன சார்ண்ணா அருமையான இடத்துல உட்காந்துட்டீங்க போல இருக்கே.
ஆ, அருமையான இடத்துல முன்னேற படையல் போட்டாச்சு.
வித்தியாசமான முறையில் kolukattai mutton குழம்பு.
நம்ம சிக்காக்காவுக்கு ஊற்றுங்க, சிக்காக்காவுக்கு அப்படியே எப்படி முட்டையை முழுங்குனே அது மாதிரி முழுங்குறேன். ஓடையாப்பா ஊற்றுங்கள் ஊற்றுங்கள். அப்பா மஜாப்பா மஜா. முதல்ல சோர்த்தை சாப்பிட்றோம்.
அண்ணா மாஸ் பக்கா மாஸ்.
ஆ.
ம் மஜாப்பா,
சரியா இருக்குண்ணா.
செம்மையாக இருக்கு.
ம்.
ஆ,
மாவு மணம் இருக்குது. என்ன மணம் இருக்குது, ஆனால் நல்லா taste ஆக இருக்குண்ணா.
ஆ. பணம் தானேன்றியா?
நல்லா taste ஆக இருக்குண்ணா.
ஆ.
திரும்ப எடுத்து போட்டு ரெண்டு தடவை கருவேப்பிலை போட்டு ரெண்டு தடவை மல்லி போட்டு மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி கொடுத்ததுனால வேறு லெவலு சூப்பராக இருக்குது.
ஆ.
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம